இயேசு கிறிஸ்துவின் இந்த பூமியின் வருகைக்கு முன்பாக நானூறு வருடங்கள் ஏன் யெகோவா தேவன் மனிதர்களிடம் பேசவில்லை, தீர்க்கதரிசிகளையும் அனுப்பவில்லை? அவர் ஏன் மௌனமாக இருந்தார்? இந்த நானூறு வருட காலங்களும் இன்டர் டெஸ்டிமெண்டல் பீரியட் என்று அழைக்கப்படுகிறது, இடைநிலை காலம் என்று அழைக்கப்படுகிறது. இது கிறிஸ்தவத்தின் இருண்ட காலமாக கருதப்படுகிறது. தேவன் ஆதியிலே ஆதாம், காயின் ஆகியோர் தொடங்கி தாவீது, சாலமோன் போன்ற ராஜாக்கள் முதல் மல்கியா வரை முப்பத்தி மூன்று பேரிடம் தெளிவாக பேசியதாக வேதாகமம் சொல்லுகிறது. தீர்க்க தரிசன புஸ்தகங்களை எழுதிய பதினாறு தீர்க்கதரிசிகளிடமும் மோசே, சாமுவேல், எலியா, எலிசா போன்ற பிற தீர்க்கதரிசிகளிடமும் மொத்தமாக இருபத்தி ஒன்று பேருக்கு அதிகமான தீர்க்கதரிசிகளிடம் யெகோவா தேவன் பேசி அவர்கள் மூலமாக மனிதர்களிடம் பேசினார் என்று வேதாகமத்தில் பார்க்க முடிகிறது. ஒன்று சாமுவேல் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை எடுத்து பார்க்கும் பொழுது ஊரிம் தும்மிம் மூலமாக தேவன் மனிதர்களிடம் பேசியதை பார்க்க முடிகிறது. இன்னும் அநேக வசனங்களில் இந்த சம்பவத்தை பார்க்க முடியும்.